அங்கதான் மைக் ஆன்ல இருக்கு.
மைக் லைவ்ங்கய்யா.
லைவ் லைவ் போகுது. மைக் ஆஃப் பண்ணிக்கோங்க.
வேளாண் முற்றம் விடியலை நோக்கி எட்நூத்தி இருபத்தி ஏழாவது நிகழ்வு. ஆம், அதிகாலையில் எழுபவரை வெல்ல முடியாது. அதிகாலை இறை தேட செல்லும் பறவை வெறுங்கையுடன் திரும்பாது. அதிகாலையில் எழுபவரின் ஆரோக்கியத்தை பார்த்துவிட்டு காலன் காலை தொட்டு கும்பிட்டு விட்டு ஓடிவிடுவாராம். இவ்வளவு சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த இந்த அதிகாலை வேளையில் தொடர்ந்து நாம் இயற்கை வேளாண்மை தொழில்நுட்பங்களை அனுபவங்களை பகிர்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நேரடி நெல் விதைப்பில் என்னென்ன சத்துக்களை கொடுக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும் அப்படின்னு நேற்று நம்முடைய சிவகுமார் ஐயா கேட்ட கேள்விக்கு நாம் பதில் கூற இருக்கிறோம் என்று. ஆஹ் அதற்கடுத்து நேற்று அந்த நம்ம யாருக்கு தேவையோ அவரே நேரில் அழைத்து விட்டார். இப்படி பரிந்துரை கேட்டு மீன் கரைசல், எண்ணெய் கரைசல், ஓ டூ இதெல்லாம் அவரும் வாங்கிட்டாரு. இருந்தாலும் அட்டவணை இந்த விவரங்கள்லாம் சொல்லணும். அதுக்கிடையில அருமையான ஒரு பதிவும் வந்திருக்கிறது. எனக்கு தனிப்பதிவில் ஒரு பதிவும் வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, நாங்க பாருங்க நேரடியா நெல் விதைச்சி ட்ரம் சீடர்ல போட்டது எவ்வளவு ஆரோக்கியமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அனுப்பியிருக்கிறாரு. உண்மையிலேயே நம்ம நேற்று சொல்லும் போது முழுமையாக கூடாதுன்னு சொல்லலை, சில கண்டிஷனோட தான் சொல்லி சொன்னோம் நம்ம. ஆஹ் ஆனா இந்த பதிவை நான் உண்மையாலுமே முழு மனதுடன் வரவேற்கிறேன். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இப்படி நம்மளால செய்து காட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் நம்ம ஆரோக்கியசாமி ஐயா. இதோ நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறது. அருமையான டில்லர்ஸ் நல்ல இதான் வந்து வந்திருக்கிறது.
நிலத்த நல்லா செழிப்பா வச்சிருக்காருன்னு நினைக்கிறேங்கய்யா.
செழிப்பு இல்லை, இடைவெளி. இங்க ட்ரம் சீடர்ல போடும்போது இடைவெளி தானே இங்கே முக்கியம்.
ஓ! சரிங்க, சரிங்க.
சரியான இடைவெளியில் நீங்கள் பராமரித்தால் நல்லா வரும்னு தான் நம்ம நேத்தே சொல்லியிருக்கோம். அதை நல்ல எடுத்துக்காட்டுடன் இங்கே பதிவிட்டிருக்கிறார். உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி. சரி, என்ன உணவு கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும்? முதல் விஷயம், நீங்க பலதானிய விதைப்பு என்பது நெல் சாகுபடிக்கு அவசியமான ஒன்று. அதனாலதான் தக்க பூண்டு சணப்பு விதைச்சதை நம்ம ஆட்கள் வந்து காலங்காலமாக செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நஞ்சை சாகுபடி செய்யும் பொழுது வயலை சுற்றி இருக்கின்ற இலைத்தலைகளை வெட்டி அங்கே பசுந்தாள் உரங்களாக போட்டிருக்கிறாங்க. போல நெல் சாகுபடிக்கு பலதானிய விதைப்பு என்பது அவசியம். ஒருவேளை எனக்கு பக்கத்துல எல்லாம் நிறைய தண்ணி நின்றுட்டே இருக்கு, பலதானிய விதைக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிற பட்சத்துல வேணா நீங்க நேரடியா போய்க்கலாம். ஆக முதல்ல சாப்பாடு பலதானிய விதைப்பு. ஒருவேளை எனக்கு பலதானிய விதைப்பு விதைக்க நேரம் இல்லை அப்படின்னா, நீங்க இப்பொழுதெல்லாம் என்னால ஜீவாமிர்த கரைசல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்து கொண்டிருக்கிறோம்.
மீன் கரைசல் அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கு நம்முடைய முழுமையான பரிந்துரை. நம்ம வேளாண் முற்ற வயல்லே கூட இன்றைக்கு பிபிடி, அதாவது பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நாலு என்பது ஆந்திராவில் வெளியிட்ட ஒரு ரகம். இன்றைக்கு தமிழகத்தில் பெரும்பாலான வீட்டில் சாப்பாடாக அது அந்த ரகமோ இல்லையோ அந்த ரகத்தை பேரை சொல்லியாவது விற்கிற அளவுக்கு அந்த ரகம் அவ்வளவு தூரம் வந்து பிரபல்யமான ரகம். ஆமா, அந்த ரகத்தை நம்ம ஆறு இயற்கை முறையில தான் எந்த உரமும் போடாம கொடுத்துருக்குறோம். அதற்கு அடுத்து வெள்ளை பொன்னி, அதுவும் இம்ப்ரூவ்டு ஒயிட் பொன்னி, மேம்படுத்தப்பட்ட வெள்ளை பொன்னி ரகத்தை சாகுபடி பண்ணியிருக்கோம். அதுலேயும் நல்ல தூர்கள் ஒவ்வொன்றிலையுமே நம்ம குறைஞ்சது நாற்பது தூர்கள் கொண்டு வந்துட்டோம். கருப்பு கவுனிலாம் குறைஞ்சது அறுபது தூர்களை நம்ம கொண்டு வந்தாச்சு. ஆக நாம் இயற்கை முறையில் எல்லா ரகத்தையும் சாகுபடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு இப்ப இதுக்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? என்ன பலதானி விதைப்பு விதைச்சிருந்தோம். அதற்கு அடுத்து இந்த முறை என்ன செஞ்சிருந்தோம், நம்ம நாட்டாமையுடைய பவர் டில்லர் எடுத்துட்டு வந்து அங்கே சேறு பெரிய அளவில் விழாத அளவிற்கு பவர் டில்லர்ல தான் இந்த நஞ்சை ஓட்டணும். பவர் டில்லர்லாம் நஞ்சை ஓட்டணும். அதனால காசும் மிச்சம், சேரும் ரொம்ப ஆழத்துக்கு போகல. அது வந்து நல்லது நடந்திருக்கு. அதற்கு அடுத்து அதுக்கு என்ன கொடுத்தோம்னா, நடவு செய்ததிலிருந்து ஒரு நாலஞ்சு நாள் நல்லா மழை பெஞ்சிருச்சு, கொஞ்சம் பயிர் கூட கரைஞ்சிருச்சு கருப்பு கவுனியில. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வெயிட் பண்ணோம். ஒரு அஞ்சு நாள்ல ஏக்கருக்கு ஒரு இருபத்தஞ்சு கிலோ கடலை புண்ணாக்கு, இருபத்தஞ்சு கிலோ எள்ளு புண்ணாக்கு அப்படின்னு ரெண்டையும் கலந்து அது கூட ஓ டூ ரூட் ஸ்பெஷல் கலந்தோம். ஓ டூ லிக்விட் இருந்தாலும் சரி லீஃப் கலந்துட்டோம். அடுத்து மீன் கரைசல் ஏக்கருக்கு பத்து லிட்ரு அப்படிங்கிற மாதிரி கலந்து விசிறி விட்டோம். விசிறி விட்டதிலிருந்து திரும்ப ஒரு பத்தாவது நாள் ரெண்டு முறை, அவ்வளோதானுங்க நான் அதுக்கு கொடுத்த விஷயம். உண்மையிலேயே பயிர் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறது. இலை வழியாக எண்ணெய் கரைசல், அதாவது நான் பயிர் தெளிக்கிறது மருந்து தெளிக்கிறதுக்குள்ள இருபது நாள் ஆயிடுச்சு. எண்ணெய் கரைசல் லிட்டருக்கு அஞ்சு மில்லி, மீன் கரைசல் லிட்டருக்கு முப்பது மில்லி, ஓ டூ லிட்டருக்கு அஞ்சு மில்லி. இதை வந்து நான் தெளிச்சிட்டேன். பயிர் இன்று வரை அந்த பச்சையுடனும் ஆரோக்கியத்துடனும் இருக்கிறது. இதுல நான் கொடுத்த சத்து நல்லா இருக்குங்கிறத இன்னும் வேற வகையில எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, நிறைய பாசம் வளர்ந்துருந்து, நிறைய பாசம் வளர்ந்துருந்து. நீங்க உங்க வயல்ல சத்து அதிகம்னாவே பாசானுக்கு யாரு சொல்லி தருவாங்கன்னு தெரியாது. ஆனா வந்து அது உங்களுக்கு வந்துடும். அது அந்த பாசான அழிக்கிறது தான் அப்புறம் கோணோ விடுற உருட்டணும்.
இந்த மீன் கரைசலே உண்மையிலே போதுமானது. மீன் கரைசலுக்கும் ஜீவாமிர்த கரைசலுக்கும் ஏதேனும் ஒப்பீடு இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா கண்டிப்பா நான் அப்படித்தான் சொல்ல முடியும். என்ன காரணம்னா, இப்ப நம்ம ஜீவாமிர்த கரைசல்ல பசுஞ்சாணம், நாட்டு சர்க்கரை, தயிர், அதுக்கு அடுத்து வந்து முளைக்கட்டிய தானியங்களை போடுறோம். இப்ப இந்த முளைக்கட்டிய தானியங்கள்ல உண்மையிலேயே அதிக அளவு புரோட்டீன் இருக்கு, அதிக அளவில் புரோட்டீன் இருக்கிறது. அதனாலதான் போட சொல்றோம். அதே போல மீன் கரைசலிலும் முழுமையாக கரைச்ச மீன் கரைசல் கொடுக்கிறோம். இந்த மீன் கரைசல் ஜீவாமிர்த கரைசலில் எந்த வயலுக்கு கொடுக்க போறோமோ அந்த வயல் மண்ணை எடுத்து ஒரு கைப்பிடி எடுத்து ஜீவாமிர்த கரைசல்ல போடுவோம். ஏன்னா வயல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களை பெருக்கி அங்க கொண்டு விடணும் அப்படிங்கிறது பண்ணுவோம். அதுல ஒரு சின்ன தொழில்நுட்ப கோளாறு ஒண்ணு இருக்கிறது ஜீவாமிர்த கரைசலில். என்ன அப்படின்னா, அந்த சாணம், இந்த புரோட்டீன் இதெல்லாம் முழுமையாக செரிமானம் ஆகாமல் கரையாமல் இருக்கிறது. அடுத்து சாணத்தை நம்ம எடுக்கிற பசுமாடு அன்னைக்கு முத நாள் எந்த வகையான புல்லை சாப்பிட்டிருக்கோ அந்த விதைகள் எல்லாம் இதில் வந்து நிறைய களை பிரச்சனை அங்கே வந்து விடுகிறது. நிறைய களை பிரச்சனை வந்து விடுகிறது. ஆக ரெண்டு பிரச்சனைனால ஜீவாமிர்த கரைசல் இப்ப நாம் ரொம்பவே பரிந்துரைப்பதில் கவனம் செலுத்தி வருகிறோம். அந்த வகையில அந்த நுண்ணுயிர்களை எடுத்து பெருக்காமலே வயலில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்களுக்கான ஊட்டத்தை கொடுத்து பெருக்குகின்ற வேலை இந்த மீன் கரைசல் அருமையாக செய்கிறது. ஒரு சர்வரோக நிவாரணியாக செய்கிறது. அப்ப இந்த இடத்துல வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் நம்ம வந்து போயிட வேண்டியதுதான் கிளாசிபிகேஷனுக்கு. ஹோட்டல்ல வந்து வெஜிடேரியன் இருக்கும், நான் வெஜிடேரியன் இருக்குங்கிற மாதிரி அந்த கிளாசிபிகேஷனுக்கு நம்ம போயிட வேண்டியதுதான். அதனால வெஜிடேரியன் அப்படின்னு விரும்புறவங்க ஜீவாமிர்த கரைசல் தாராளமா தயார் பண்ணி கொடுங்க. இல்லப்பா எனக்கு பயிர் ஆரோக்கியமா வரணும், நிறைய மகசூல் வரணும், கண்ணெதிர வரணும் அப்படின்னா உண்மையிலேயே மீன் கரைசல், பலதானி விதைப்பு இது ரெண்டும் நல்ல பச்சையை கொடுக்கிறது, அருமையான பச்சையை கொடுக்கிறது. இப்ப எவ்வளவு நாட்கள் இடைவெளியில் இதை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆரம்பத்திலே இதை சொல்லியிருக்கோம். பத்து நாட்கள் இடைவெளியில் நீங்க ஒரு நாலு முறையாவது கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். குறைந்தபட்சம் நம்ம கொடுத்த மாதிரி இரண்டு முறையாவது நீங்க கொடுங்க. இப்ப இதுக்கெல்லாம் எவ்வளவு மீன் கரைசல் வேணும்னு எங்க இளஞ்செழியன் வந்து கணக்கு போறாரு. அதனாலதான் சொல்றோம், பெரிய ட்ரம்மா பார்த்து நீ மீன் கரைசல் போட்டுருங்க, நம்ம பாட்டுல இஷ்டத்துக்கு அள்ளி அள்ளி ஊத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வாடை வரும், அதனால வீட்டுல இருக்க வாடையை காலி பண்ணணும்னா கொண்டு வயல்ல ஊத்துன்னு சொல்லிடுவோம். அதனால மீன் கரைசல் போட்டு வச்சுக்கிட்டா நம்ம பாட்டுல இஷ்டத்துக்கு கொடுத்துடலாம். ஆக பத்து நாள் இடைவெளி ரெண்டு முறையே கொடுங்க. எப்பொழுதெல்லாம் பச்சையம் குறைகிறதோ அப்ப நீங்க தாராளமா கொடுங்க. ஏக்கருக்கு ஒரு ஐம்பது கிலோ அளவுக்கு மணலோ அல்லது மண்ணோ இருந்தா கை தாராளமா வரும். இருபது கிலோ மணல் போதும். ஆனா அவ்வளவு சிக்கனமா போடுறது யாரு தெரியும்? எங்க பஞ்சாயத்துக்கெல்லாம் தாராளமா அள்ளி விட்டானா மனசு ஆறும், நல்லா உடுப்பா அப்படின்னு கை நல்லா விட்டுருவாங்க. அதுல வேற எங்கேயாவது கொஞ்சம் ஒரு மாதிரி போன வருஷம் பள்ளமா இருந்த பயிர் இருந்து தெரிஞ்சதுன்னா இந்த இடம் எப்பயுமே பயிர் ஒழுங்கா வராது, இங்க ரெண்டு கை அள்ளி சேர்த்து போடுவோம்.
அப்படிங்கிற நினப்பு நமக்கு வரும். ஆக ஐம்பது கிலோ அளவில் நம்ம எடுத்து கலந்து போட்டா உண்மையான போதும். இதை விட வேற பெரிய விஷயங்கள் தேவையில்லை. இப்ப இங்க எங்க ஜனார்த்தனனுக்கு ஒரு கேள்வி இருக்கு. நாங்க சொல்ற எங்க தம் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்துல சொல்றாங்க, அடி உரம் முதல்ல அப்படின்னா நைட்ரஜன் பாஸ்பரஸ், மேல் உரம்னா நைட்ரஜன் பொட்டாசுன்னு சொல்றாங்க. நீங்க அது மாதிரி பயிருக்கு வர்றதுக்கு என்ன சொல்றீங்க? எப்படி மகசூல் வரும்? நாளைக்கு மகசூல் சரியா வரலன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்கிறாரு ஜனார்த்தன அண்ணாச்சி. ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க கொடுக்குற எதையும் பயிர் வந்து எடுத்துக்கிட்டு பண்ணாது. பயிரோட வளர்ச்சிக்கு தான் பயன்படுத்த முடியும். மகசூலுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. மகசூலுக்கு என்னென்ன தேவை என்பதை பயிர் உணர்ந்து அதுதான் தயாரிச்சு கொடுக்கும். அதுதான் உங்களுக்கு அங்க தயாரிச்சு கொடுக்குமே ஒழிய நீங்க கொடுக்குற பொட்டாசை வாங்கி கொடுக்காது, நீங்க கொடுக்குற கால்சியத்தை வாங்கி கொடுக்காது. ஆக அது ஒரு நியூட்ரியன், பயிருடைய வளர்ச்சிக்கு அது பயன்படுகிறது. அதே தான் நம்ம இங்கே செய்யறோம். நம்ம கொடுக்கறதோ அருமையாக இருக்கிறது. ரொம்ப நேரம் பேச வேண்டிய மீட்டிங் இல்லை இது. உண்மையாலுமே ரொம்ப சுருக்கமாகத்தான் சொல்ல வேண்டிய விஷயம். அவ்வளவுதான். இதுல நான் ஒரு வேளை இதுல மீன் கரைசல் போட்டா ஒரு குத்துல எண்பது வந்துடும். எண்பதுல ஒவ்வொன்றுலையும் வந்து இருநூத்தி ஐம்பது மணிகள் இருக்கும். ஆக எண்பது பெருக்கல் இருநூத்தி ஐம்பதுன்னு நீங்க வந்து போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா வந்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் மணிகள் வந்துடும். இருபதாயிரம் மணிகள்ல ஆயிரம் மணிகளுக்கு பதினாறு கிராமு. அப்போ வந்து இருபதாயிரம் மணிகளுக்கு எத்தனை அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா இருபது பெருக்கல் பதினாறு கிராமு அப்படின்னு போட்டா முன்னூத்தி இருபது கிராம் ஒரு குத்துக்கு வந்துரும் அப்படின்னு நான் பேச விரும்பல. இது வந்து அதுக்கப்புறம் நம்ம பேசியிருக்கோம். அங்க இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலை, அன்னைக்கு பெய்யற மழை, இது எல்லாம் வெயிலை பொறுத்து தான் அதுவும் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. நம்மளை பொறுத்த வரைக்கும் நிறைய தூர் வரணும், இலை அகலமாக வரணும். அந்த லீஃப் ஏரியா இண்டெக்ஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை நடப்பதற்கு நல்ல பச்சையமும் அகலமான இடமும் வேணும். அது உற்பத்தி பண்றதுக்கு இது போதுமானது. ஆஹ் ஏழிலை கரைசல் இருக்கு, பிரண்டை கரைசல் இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கலாம். முதல்ல உங்க பயிரை வளர்ப்பதற்கான விஷயம் இதுதான். அதனால கண்டிப்பா நம்முடைய அண்ணாச்சியும் அவரும் கேட்டுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவருக்கும் நேற்று விளக்கம் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அவருக்கு ஒரு பேர், நல்ல பேர், அருமையான பெயர். ஆஹ் விநாயகம். விநாயகம் ஊர் பேரு தீர்த்தனகிரி.
கடலூர் மாவட்டம் தீர்த்தனகிரி விநாயகம் ஐயாவுக்கு நீங்க உண்மையிலேயே இது வந்து ரொம்ப சிறிய அளவில் தான் ஆரம்பிச்சிருக்கீங்க, முப்பது சென்ட்ல. ஏன்னு தெரியல, எங்க நாட்டாமைக்கு கொஞ்சம் மனசு கஞ்சமாயிடுச்சு. போடுறதே போடுறீங்க, அஞ்சு ஏக்கர்லயும் போடுங்க பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். பரவாயில்ல, உங்களை இன்னும் பக்குவப்படுத்துகிறாருன்னு நினைக்கிறேன். சரி, மகிழ்ச்சி. அதனால வந்து இந்த முப்பது சென்ட்லையுமே நீங்க நல்லா வளர்த்து பாருங்க. வாங்கி இருக்கிற மீன் கரைசல், எண்ணெய் கரைசல் இதை பயன்படுத்துங்க. வேற எதுவும் சந்தேகம் அப்படின்னா நீங்க படம் எடுத்து அனுப்பி கேளுங்க. பிள்ளைய பார்த்துட்டு நாங்க பேசுறோம். மிக்க மகிழ்ச்சி. இதுல வேற எதுவும் சந்தேகம்னா கேட்கலாம். அடுத்து மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, நேத்து நம்ம நடிகர் சின்னஞ்செயின் அவருடைய மகன் நம்ம வந்து பார்த்தோம். அவர் நம்ம வேளாண் முற்றத்துடைய விழாவுக்கு வருகிறேன் என்று ஒப்புதல் வழங்கியுள்ளார். விழாவுக்கு வருகிறேன் என்று. அவரோட பேர் ஸ்ருதன்.
சப் கலெக்டர்னு நினைக்கிறேன் இல்லைங்களா?
என்னங்க?
சப் கலெக்டர்னு நினைக்கிறேன் அவரு.
Additional collector.
Additional collector, ரைட்டுங்க sir.
Additional collector development அப்படின்னு ஸ்ருதன் ஜெய் நாராயணன் ஐஏஎஸ் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நம்ம இந்த நிகழ்ச்சியில என்ன பண்ணலான் இருக்கோம்னா, அங்கக சான்று பெற்றவர்களுக்கு விருதுகள் வழங்குகிறோம். ஆக உழவர்கள், நம்முடைய வேளாண் முற்ற உறவுகள் அங்கக சான்று பெற்றிருந்தால் அவசியம் நீங்க அதை எங்களுக்கு பகிர்ந்துக்குங்க. ஏற்கனவே நம்ம இதில் வந்து நம்ம சின்னப்பன் ஐயா, மணிகண்டன் அண்ணன், ரமேஷ், ஆரோக்கிய என்னங்க?
ரகோத்தமன். ரகோத்தமன்.
ரகோத்தமன், ஆரோக்கியசாமி ஐயா, அந்தோணி ஐயா,
தீனதயாளன் சார்.
டீனல் வாங்கிட்டாரா?
வாங்கிட்டாரு.
சரி சரி, வாங்கிட்டாருன்னா ரொம்ப சந்தோஷம் அவரு. அப்புறம் நம்ம அந்த சக்திவேல் பையன், என்ன வேற யாருங்கய்யா விட்டுருக்கோம்?
சார், இந்த துபாயில இருந்துட்டு இதுல பாக்குறாங்களா சார், அது அவர் ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, அவங்க ரஃபீக்கு,
மின்னா.
மின்னா, துபாய் இன்னொரு ஞாபகம் வந்தது. நம்ம இவர் அமெரிக்காவில் இருக்காரு சந்துரு, அவங்க பண்ணைக்கும் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் வந்துருச்சு.
ம்.
ட்ரிச்சிக்கு பக்கத்துல இருக்கார், நம்ம குரூப்ல கூட இருக்காரு அவர் சந்துரு.
அன்பரசன் சார்.
அன்பரசனா?
ஆமா சார்.
சரி சரி. தலைவர் சற்று யோசனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் அது. பேசுவோம்.
ஆமாங்க. ஐயா இன்னொரு யோசனைங்க.
சொல்லுங்க.
சர்டிஃபிகேஷனுக்கு அப்ளை பண்ணிருக்கவங்களையும் ஒரு மரியாதை பண்ணிடலாங்க.
ஆ, மரியாதை பண்ணணும்.
சர்டிஃபிகேட் வந்தவங்க சர்டிஃபிகேட் வந்தவங்களுக்கு
மரியாதை பண்ணணும். விருது விருது வாங்க வேணாம், மரியாதை பண்ணணும்.
ஆமா ஆமாங்க. சர்டிஃபிகேட் சர்டிஃபிகேட் வந்துட்டவங்களுக்கு விருதும், அப்ளை பண்ணிருக்கவங்களுக்கு அப்ரிசியேஷன் அப்படிங்கிற மாதிரி சார்.
ஊக்குவிக்கிறது.
பாராட்டு சான்றிதழ் வழங்கலாம்.
ஆமாங்க.
இல்ல அப்படின்னா ராமசாமி ஐயா வந்துடுவாங்க அந்த லிஸ்ட்ல.
ஆமாங்க. நம்ம நாட்டாம ரா ராமசாமி அண்ணாச்சி எல்லாம் வந்துருவாங்க சார்.
ஐயா நேத்திக்கு இந்த கூட்டத்துல ஒரு இது ஐயா, திடீர்னு என் பேர் வந்து கண்டுபிடிங்க, ஜனார்தன் தானே கேட்டாருங்க. எப்படிங்க ஐயா கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னதுக்கு, இந்த வேளாண் முற்றம் அவர் இது யூடியூப்ல பாக்குறாரு தெரியுது, தொப்பி போட்டு வருவீங்களே நல்லா கேட்டாரு.
யாருங்க அது? பரவாயில்ல.
அவரு மணப்பாறைக்கார அன்பில் தர்மலிங்கம்னு சொன்னாருங்க. எனக்கு அது
அன்பில் தர்மலிங்கம் காலேஜ்.
இல்ல இல்ல பையன், அந்த பையன் பேரு மணப்பாறை பக்கத்துல இருக்காரு.
அன்பில் அன்பில் தர்மலிங்கம் காலேஜ் பக்கத்துல இருக்கும், மணப்பாறை பக்கத்துல.
அவரு பேர் அன்பில் தர்மலிங்கம் ஐயா.
பரவாயில்லையே.
சொன்னார் அரசியல்வாதியா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. நான் சின்ன பையன் தானுங்க, சிரிச்சாரு.
சரி சரி.
ஆனா கரெக்டா சொல்லிட்டாரு, ஜனார்தன் தொப்பி போட்டு வருவீங்களா கேட்டாரு. எனக்கே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, இல்ல அது நிறைய பண்ணிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி. அப்ப
நேற்று நாங்க தண்டபாணின்னு ஒரு ஐயாவை பார்த்தோம்.
இப்போ போற.
ரொம்ப நாள் என்கிட்ட போன்லயே பேசிட்டு இருப்பாரு.
சரிங்க சரிங்க.
அவரை சந்தித்தோம்.
ம். ஐயா இப்போ நீங்க ஒரு பிரச்சனை சொன்னீங்க இல்லைங்களா, நெல்ல பாசம் கட்டிடுதுன்னு சொல்லிட்டு,
ஆமா,
அதுக்கு ஈயம் கரைசல் விட்டா சரியாகாதுங்களா ஐயா?
இன்னும் நன்றாக வளரும்.
நன்றாக வளரும். ஓ சரி சரி சரி. ஏன்னா எனக்கு அடர்த்தியான இது வந்து ஈயம் கரைசல் கொடுத்து கொஞ்சம் இது பண்ணிருக்காங்க, டைல்யூட் பண்ணிருக்கு. எனக்கு கிணற்றுல அதான்.
சரி சரி. குறைஞ்சுதா?
ஆ அது வந்துருச்சு, வெளியில வந்துருச்சு. ஆனா நாங்க என்ன பண்ணோம், சுண்ணாம்பு போ
இல்ல இஎம் சொல்யூஷன் கொடுத்தோன்னா என்ன நடந்தது?
அந்த அடர்த்தியா அந்த ஃபுட்பால் வந்து அடைச்சிட்டு இருந்ததுங்க.
ஆமா.
அந்த பாசம் வந்து அது வந்து கொஞ்சம் டைல்யூட் ஆச்சு.
ம்.
ஆனா எங்கால என்ன பண்ணிட்டாருன்னா, சுண்ணாம்பு ஒரு மூட்டை கொண்டு வந்து கொட்டிட்டார் கிணத்துக்குள்ள.
சரி.
கல் சுண்ணாம்பு இருக்கு இல்லைங்களா,
ஆமா.
அது கொட்டினாலும் போயிருன்னு சொல்லி அதையும் கொட்டிட்டாரு. இந்த ஈயம் கரைசல் விட ஆரம்பிச்சார். ரெண்டு ஒட்டுக்கா பண்ணனால எதனால தான் தெரியல.
ஐயா, இஎம் கரைசல்னு பேரு என்னன்னு தெரியுங்களா?
ம்.
Effective micro organism.
ஆமாங்கய்யா.
Effective micro organism ஒரு நாளும் பாசான கரைக்காது, உடைக்காது.
உடைக்காது. சரிங்க, சரிங்க.
எப்படி உடைக்கும்?
ம்.
அது சாப்பிடுதுன்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன். ஆனா உடைக்காது.
ம். உடைக்காது. சரி.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. ஆஹ் நேற்று போலவே இன்றும் நாம் ஒரு இருபது நிமிடத்தில் நம்ம அதை நிறைவு செய்கிறோம் கூட்டத்தை.
ம்.
மிக்க மகிழ்ச்சி. உறவுகள் வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேட்கலாம், இல்லை என்றால் நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்யலாம்.
ஐயா மீன் கரைசல் இப்ப நீங்க சொல்றீங்க உங்களுக்கு தென்னை மரத்துக்கு எவ்வளவு கொடுக்கலாங்க ஒரு மரத்துக்கு?
என்ன மரத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு மரத்துக்கு முந்நூறு மில்லியிலிருந்து
முன்னுரிமைலாம் பத்தாதுங்க ஐயா.
குறைந்தபட்சங்கய்யா.
ஆ சரிங்க ஐயா.
சாப்பாடே இல்லைன்னு ஒருத்தர் இருக்கா, அவங்ககிட்ட வந்து அதை குறைந்தபட்சம் முந்நூறு மில்லியிலிருந்து அதிகபட்சம் ஒரு மரத்துக்கு நீங்க பத்து லிட்டர் வரைக்கும் கூட கொடுக்கலாம் ஐயா.
ஒண்ணு.
தாராளம்.
ஆ.
ஓ! சரிங்க, சரிங்க.
மீடியம் ஒரு மரத்துக்கு ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் குடுக்கலாம். அதுக்கப்புறம் தான் அது
சரி.
நான் கொடுக்க எப்படி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா,
ஏத்துக்கும்.
ம்.
தென்னை மரத்துல சுத்தி தண்ணி விடுவீங்கல்ல,
ஆமாங்க. ட்ரிப்பர் தான் விடுறேன் நம்மளது. அ அ
ட்ரிப்பர்ல விட்டா ரொம்ப சந்தோஷம். இல்ல தண்ணி விடும் போது நீங்க தாராளமா வந்து அந்த தண்ணியில விடுறது சால சிறந்தது.
ஓ! சரி, சரி, சரிங்க. சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
வயல்ல பா பாசனம் வளருது இல்ல ஐயா?
ஆ சொல்லுங்க.
பாசானம் கரைக்கிறதுனா என்ன பண்ணலாம்?
பாசான கரைக்கிறதுக்கு வழியே இல்லைங்க. ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. இன்னொரு பாசான விட்டு திங்க விடுறது தான் அதுக்கு ஒரே வழி.
ம்.
அதுக்குதான் நம்ம அசோலாவை கொடுத்து பார்ப்போம்னு நானும் பாக்குறேன். அதுக்கான சந்தர்ப்பம்.
ஆ.
பாசானத்த இது கொஞ்சம் உணர விட்டாவே கொஞ்சம் உணர்ந்து உணர விட்டு தண்ணி பாசனம் கொஞ்சம் குறையுதுய்யா.
திரும்ப தனி பாசனம் வந்துருதுங்க.
<laughs>
செழிப்பா வளரும் மறுபடியும்.
ஆஹ் வேகமா வருது.
ம்.
ஓகே. நெல்லிலும் காய்ச்சலும், பாய்ச்சலும் இருக்கு.
காய்ச்சலும் பாய்ச்சல்னா எனக்கு ஈரம் கெ- ச- சகதி வந்து கெட்டி கெட்டி ஆயிடுங்க.
கண்டிப்பா.
கெட்டி ஆயிடுச்சுன்னா பயிருடைய வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும்.
பாதிக்கும். அதனால முதல்லயே விட்டுறணும்.
வெளுத்து ஆஹ் வெளுத்து போயிடும்.
சரிங்க, சரிங்க.
நல்லதுங்க ஐயா. மீண்டும் நாளை காலை எட்நூத்தி இருபத்தி எட்டாவது நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.